தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக பாராளுமன்ற முன்னாள் துணை சபாநாயகர் திமுகவில் இணைகின்றார். அதிமுக பாராளுமன்ற முன்னாள் துணை சபாநாயகர் திமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவை சார்ந்த பாராளுமன்ற முன்னாள் துணை சபாநாயகர் தம்பித்துரை, இவர் திமுகவில் இணைய உள்ளார். இவர் 1985ஆம் ஆண்டு முதல் 89ஆம் ஆண்டு வரை மற்றும் 2014ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை பாராளுமன்ற துணை சபாநாயகராக பதவி வகித்தவர். அதிமுக செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் அமைச்சராக பதவி வகித்தார். தற்பொழுது ராஜ்யசபா உறுப்பினராக உள்ளார். தம்பித்துரை எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா ஆகியோருடன் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். அதிமுகவின் சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தவர். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் சரியான புரிதல் இல்லை என்று கூறப்படுகிறது. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய போக்கு சரியில்லாத காரணத்தினால் அதிமுக மூத்த தலைவர்கள் பலர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளனர். அன்வர் ராஜா மற்றும் சமீபத்தில் மைத்ரேயன் மற்றும் கார்த்திக் தொண்டைமான் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் திமுகவில் இணைந்துள்ளனர். அந்த வரிசையில் அதிமுக பாராளுமன்ற முன்னாள் துணை சபாநாயகர் தம்பித்துரையும் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. தம்பித்துரை தற்பொழுது ராஜ்யசபா உறுப்பினராக உள்ளார். அதிமுகவில் தற்பொழுது இவருக்கு முக்கியத்துவம் எதுவும் கொடுக்கப்படவில்லை, ஓரங்கட்டி வைக்கப்பட்டுள்ளார். ஆகவே கட்சியில் இவர் அதிருப்தியாக உள்ளார். எடப்பாடி பழனிசாமி மீது வருத்தத்தில் உள்ளார். ஆகவே சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக இவர் திமுகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.